நான் எப்போவுமே ரெகுலராக வந்து வெறா மீன் தான் வாங்குவேன். அதில் முள் இருக்காது, டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். இந்த தடவை கொஞ்சம் புதுசாக ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடல் மீன்லேயே வந்து வெளா மீன் அப்படின்னு சொன்னாங்க. அதுவும் முள் இருக்காது அப்படின்னு. மீன் வாங்கும்போது நல்லா கெட்டியான மீனாக இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்து வாங்கணும். மீனோட தலைக்கு கீழே கழுத்து பகுதியில் கொல கொலன்னு இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப நாள் பட்ட மீனாக இருக்கும். இடையில குடல்லாம் வந்து ரொம்ப செதஞ்சு போய் குழம்பு வச்சாலும் கசப்பு தன்மை ஏற்படும். அதனால நல்லா கெட்டி மீனாக ஃப்ரெஷ்ஷாக இருக்க மீனாக பார்த்து வாங்கிட்டு வாங்க. அங்கேயே வெட்டி கொடுத்துருவாங்க. நம்ம நல்லா வந்து 2 முறை தண்ணியில் அலசி உள்ளே இருக்க கசடெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு கொஞ்சமாக மஞ்சப்பொடி போட்டு வாஷ் பண்ணி எடுத்துட்டோன்னா மீன் சமைக்க தயாராக இருக்கும். ரொம்ப நேரம் மீனை தண்ணியில் வச்சுருக்கவே கூடாது. லைட்டாக தண்ணி ஊற்றி டக்கு டக்குன்னு அலசி எடுத்துடணும். ரொம்ப நேரம் மீன் தண்ணியில் இருந்தால் கொல கொலன்னு போயிடும். நல்லா அலசி எடுத்ததுக்கப்புறம் சமைக்க தயார் பண்ணிடலாம். இப்போ ஒரு மண் சட்டி வச்சுருக்கேன். நான் 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துருக்கேன். இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு 20 சின்ன வெங்காயத்தை முழுசாகவே சேர்த்துக்கிடலாம். இதை நல்லா சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். 5 பூண்டு மட்டும் எடுத்து நல்லா இடிச்சிட்டு சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் மீடியம் சைஸ் தக்காளி ஒன்றை நல்லா பொடியை நறுக்கி சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா மிக்சியில் அடித்து பேஸ்ட்டாக கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக மிக்சியில் அடித்து பேஸ்ட்டாக சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. குழம்புக்கு போடுற மிளகாய்த்தூள் 3 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிட்டேன். 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி பவுட்ரு சேர்த்துக்கிட்டேன். ஒரு நெல்லிக்காய் அளவு புளியை தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி அந்த புளி தண்ணியை மட்டும் நல்லா சேர்த்துக்கோங்க. இது கூடவே குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா கொதித்து வரணும். ஒரு 10 நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டிங்கன்னா மசாலா எல்லாம் பச்சை வாசனை போயிடும். அடுப்பு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மீன் மண்டை வால் இதை மட்டும் சேர்த்து குழம்பு வச்சுக்கிறேன். மித்த துண்டுகள்லாம் நம்ம ஈஸியாக பொரிக்கிறதுக்கு வச்சுக்கலாம். மீனோட மண்டையும் வாலையும் போட்டு குழம்பு வச்சாலே அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. மீன் துண்டுகளை குழம்புல சேர்த்ததுக்கப்புறமா ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இன்னும் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் கொதிக்க விட்டு மேலாப்பில் ஒரு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை தூவி இறக்குனீங்க அப்படின்னா meen kulambu ரெடி. சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மீன் வந்து நான் ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணுறேன். முள்ளே இல்லாமல் சிக்கன் சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீலாக இருந்துச்சு. ரொம்பவே சூப்பராக இருக்கும். எல்லோரும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமாக முள் இல்லாமல் குழந்தைகளுக்கு கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா பெரிய வெளா மீனுன்னு சொல்லி வாங்கி சமைச்சு கொடுங்க. குழந்தைகளும் விரும்பி தாராளமாக சாப்பிடுவாங்க. அடுத்து நம்ம இதுக்கு ஒரு சைடிஷாக prawn thokku எப்படி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ரொம்ப சிம்பிள் தாங்க, ஆனால் அவ்வளோ ஒரு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ஒரு 10 நிமிஷத்துலேயே ப்ரானை சமைச்சிடலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க எண்ணெயில். வெங்காயம் நல்லா வதங்கி வந்த உடனே 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. அதையும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக மசாலா சேர்த்துக்கிடலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மசாலா எல்லாத்தையும் ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ப்ரான் இன்றைக்கி வந்துட்டு நான் நல்லா பிங்க் கலராக ஒரு மாதிரி ரோஸாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ப்ரான் வாங்கியிருக்கேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்க ப்ரானை சேர்த்துக்கலாம். இதில் எந்த அளவு நீங்கள் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றணும்னு அவசியமே இல்லை. ப்ரான் வேகும்போதே ப்ரான்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வெளிவரும். அந்த தண்ணியில் மட்டுமே ப்ரானை குக் பண்ணி எடுத்தால் போதும். 3லேருந்து 4 நிமிஷம் குக் பண்ணாலே ப்ரான் வந்து குக் ஆயிரும். அதுக்கு பெரிய ப்ரானாக இருந்துச்சுன்னா ஒரு 7 நிமிஷம் குக் பண்ணுங்கள். அதுக்கு மேலே நீங்கள் குக் பண்ணிங்கன்னா ஹார்டாயிரும், சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்காது. இப்போ ஒரு 4 நிமிஷம் மட்டும் குக் பண்ணால் போதும். ப்ரான் குக் ஆகும்போது ப்ரான்லேருந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வெளிவரும். அப்பப்போ கிண்டி விடுங்க. மசாலா எல்லாமே நல்லா ப்ரானோட சேர்த்து நல்லாவே குக் ஆகி வந்துடும். தண்ணி எல்லாமே வற்றுனதுக்கப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்புத்தூளும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூளும் தூவி நல்லா சுருளை கிண்டி விட்டுட்டு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலை தூவி சுட சுட சர்வ் பண்ணிங்கன்னா அட்டகாசமான prawn thokku ரெடி. சப்பாத்தி, தோசை, சாதத்து கூட சாப்பிட்றதுக்கு வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். சைடிஷாக நீங்கள் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ஆஃப் லெமன் கூட புழிஞ்சு விட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். கண்டிப்பாக என்னோடய ஸ்டைலில் prawn thokku ட்ரை பண்ணி பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க.